Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி தர்பூசணி ஜூஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்பூசணி பழம் நான் பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதில் தேவையான அளவு நம்ம வந்து மிக்சி சாரில் நம்ம வந்து தர்பூசணி பழத்தை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம தேவையான அளவு தர்பூசணி பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். அடுத்ததான் நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சின்ன பழமாக தர்பூசணி பழம் நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இனிப்பு அதில் அதிகமாக இருக்கும். பெரிய பழமாக நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு நம்ம கூலிங்கான நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக நம்ம இருத்துட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கீழே ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஜூஸை சேர்த்து நம்ம இருத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டு நம்ம ஜூஸை மட்டும் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு தர்பூசணி ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி பரிமாறிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த வெயில் காலத்தில் இது போல் ஹெல்த்தியான ஜூஸ் வந்து செஞ்சு அடிக்கடி சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூஸ் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் பொருட்களை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு தர்பூசணி ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு தர்பூசணி ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.